நம்மளோட ஆல் டைம் ஃபேவரேட் முட்டை குழம்பு ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். மத்தியானம் வந்து ரைஸுக்கும் நைட்டுக்கு வந்து சப்பாத்தி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்த்தலாம். அதுக்கு வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எங்கள் வீட்டில் செஞ்ச வெங்காய வடகம் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து அதை பற்றி நான் ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டு அதை நல்லா தாளிச்சதுக்கப்புறம் அரைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, இஞ்சி, பூண்டு அதை நல்லா அரைச்சி கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து அதை நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள், மஞ்சத்தூள் இதை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவைக்கேற்ப வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிக்கோங்க. அரைச்சி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு தான் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றணும். ஸ்டவ்வை வந்து சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த குழம்ப கிண்டி வர்றப்ப பார்த்து மெதுவாக கிண்டுங்க, இல்லைன்னா வந்து முட்டை எல்லாமே உடஞ்சிரும். லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் துவிக்கோங்க. இதை கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.